அகிலமெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் மக்களே, இந்த வீடியோவில் 2024இல் தமிழ்நாட்டில் நடந்த முக்கிய நிகழ்வுகள் பற்றி பார்க்க போகிறோம். இனி வரும் அனைத்து மாதங்களின் முதல் வாரத்திலும் தமிழ்நாட்டில் நடந்த முக்கிய செய்திகளையும் மக்களுக்கு தேவையான முக்கிய தகவல்களையும் Tamil Varam channel மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதனால் ஒரு மாதத்தில் நடந்த அனைத்து முக்கிய செய்திகளையும் ஒரே வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உலக செஸ் சாம்பியன்ஷிப் வென்ற தமிழக வீரர் குகேஷ். 2024ஆம் ஆண்டின் உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி சிங்கப்பூரில் நடைபெற்றது. அதில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த குகேஷ் சீன வீரரான நடப்பு உலக சாம்பியன் டிங் லிரனை தோற்கடித்து 18 வயதில் உலக சாம்பியன்ஷிப்பை வென்ற இளம் வீரர் என்ற வரலாற்று சாதனையை படைத்தார். 11 ஆண்டுகளுக்கு பிறகு உலக செஸ் சாம்பியன்ஷிப்பை வென்று குகேஷ் தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளார். உலக கேரம் சாம்பியன்ஷிப்பை வென்ற தமிழ்நாட்டின் தங்கமகள். 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற 6வது உலக கேரம் சாம்பியன்ஷிப் போட்டி அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் நடந்தது. இதில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த காஜிமா என்ற இளம்பெண் 3 தங்கப் பதக்கங்களை வென்று சாதனை படைத்துள்ளார். இவர் சென்னையின் காசிமேடு பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ டிரைவரின் மகள். அரசு பள்ளியில் படித்துக்கொண்டே கேரம் விளையாடி இன்று உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்துள்ளார். கேரம் போன்ற அனைத்து விளையாட்டுகளுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பதன் மூலம் எளிமையான மக்களும் சாதிக்க முடியும் என்பதை இந்த தங்க மகள் உறுதிப்படுத்தியுள்ளார். இது மாதிரியான சாதனை செய்திகளை கிராமத்தில் உள்ளவர்களுக்கும் சொல்லி ஊக்கப்படுத்தினால் இன்னும் நிறைய சாதனைகளை தமிழகம் படைக்கும். நாடாளுமன்ற தேர்தலில் திமுக இந்தியா கூட்டணியுடன் சேர்ந்து தமிழ்நாட்டில் போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்றது. அதே சமயம் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பெற்று இந்திய நாட்டின் பிரதமரானார். RM Veerappan காலமானார். எம்ஜிஆருக்கு மிகவும் நெருக்கமானவரும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினராகவும் திரைப்பட தயாரிப்பாளராகவும் இருந்த RM Veerappan அவர்கள் ஏப்ரல் 2024இல் காலமானார். இவர் தமிழ் சினிமாவில் ரிக்ஷாக்காரன், பாக்ஷா போன்ற வெற்றி படங்களை தயாரித்தவர். எம்ஜிஆர் ரசிகர் மன்றங்களை ஒன்றிணைத்து அதிமுக என்கின்ற கட்சி உருவானதில் பெரும் பங்காற்றியவர். அதனால் இவர் அதிமுக கட்சியின் சாணக்கியர் என்று அழைக்கப்பட்டார். ஜெயலலிதா அவர்களின் வாழ்க்கை படமான தலைவி படத்தில் அதிமுக ஆட்சியில் RM Veerappan அவர்களின் பங்களிப்பு பற்றி தெரிந்து கொள்ளலாம். கள்ளக்குறிச்சி விஷச்சாராய பலி. கள்ளக்குறிச்சியில் ஜூன் மாதம் மெத்தனால் கலந்த கள்ளச்சாராயம் குடித்ததால் 67 பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனர். நமது அத்தியாவசிய தேவையான உணவுப் பொருட்களிலேயே கலப்படம் செய்யும் பொழுது இது போன்ற மதுபானங்களில் கலப்படம் செய்யப்படுவதை உணராமல் அதிகம் பேர் மது அருந்தி உயிரிழந்தது பாதிக்கப்பட்டவரின் குடும்பங்களை கேள்விக்குறியாக்கியது. உலக முதலீட்டாளர்கள் மாநாடு. 2024 ஜனவரி மாதம் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னை வர்த்தக மையத்தில் நடந்தது. இதில் பல்வேறு நிறுவனங்கள் பங்கேற்றன. அதில் அதிக கவனம் ஈர்த்தது வின்பாஸ்ட் நிறுவனத்தின் 16,000 கோடி முதலீடு. இந்நிறுவனம் தூத்துக்குடியில் மின்சார வாகன உற்பத்தி மையத்தை தொடங்க உள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் ஜூலை மாதம் சென்னை பெரம்பூரில் அவரது வீட்டு அருகே கொலை செய்யப்பட்டார்.
இக்கொலை சம்பவம் தமிழகத்தையே உலுக்கியது. இக்கொலை தொடர்பாக பலரை போலீசார் கைது செய்தனர். அதில் திருவேங்கடம் என்பவரை போலீசார் என்கவுண்டர் செய்தனர். திமுகவில் மீண்டும் அமைச்சரானார் செந்தில் பாலாஜி. அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக பணியாற்றிய போது போக்குவரத்து கழகத்தில் டிரைவர், கண்டக்டர் பணி வாங்கி தருவதாக கூறி பலரிடம் பணம் வாங்கி மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. அதன்படி சட்டவிரோத பணப்பரிமாற்றம் சட்டத்தின் கீழ் செந்தில் பாலாஜி அவர்கள் 2023இல் கைது செய்யப்பட்டார். பின்னர் உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவர் பலமுறை ஜாமீனுக்கு முயற்சி செய்தும் கிடைக்காத நிலையில் உச்சநீதிமன்றம் செப்டம்பர் மாதம் அவருக்கு ஜாமீன் வழங்கியது. அதன் பின்னர் மீண்டும் அவர் அமைச்சரானார். நடிகர் விஜயின் அரசியல் தொடக்கம். நடிகர் விஜய் தனது தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாட்டை அக்டோபர் மாதம் விக்கிரவாண்டியில் மிக பிரம்மாண்டமாக நடத்தினார். அதில் லட்சக்கணக்கான தொண்டர்கள் பங்கேற்றது தமிழக அரசியலில் ஒரு முக்கிய நிகழ்வாக கருதப்பட்டது. அந்த மாநாட்டில் தான் அரசியலுக்கு வருவதற்கான நோக்கத்தையும் கட்சியின் கொள்கையையும் அனைவருக்கும் தெரிவித்தார். காங்கிரஸ் நிர்வாகி ஜெயக்குமார் மரணம். திருநெல்வேலி காங்கிரஸ் கிழக்கு மாவட்ட தலைவராக இருந்த ஜெயக்குமார் தன்சிங் காணாமல் போய்விட்டதாக தேடி வந்த நிலையில் அவரது உடல் தோட்டத்தில் மர்மமான முறையில் எரிந்த நிலையில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டது. இன்று வரை அவரை யார் கொலை செய்தார்கள் என்பதை கண்டறிய முடியவில்லை. திருச்செந்தூரில் கோவில் யானை மிதித்து இருவர் பலி. திருச்செந்தூர் கோவில் யானை தெய்வானை தனது பாகன் உட்பட இருவரை மிதித்து கொன்றது. விலங்குகளின் அருகில் சென்று புகைப்படம் எடுப்பதால் நடக்கும் விளைவையும், தினந்தோறும் பாதுகாப்பவர்களை தவிர மற்றவர்கள் விலங்குகளை தொந்தரவு செய்தால் ஏற்படும் விபரீதங்களையும் இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். புதிதாக கட்டப்பட்ட திருச்சி சர்வதேச விமான நிலையம். திருச்சியில் புதிதாக கட்டப்பட்ட சர்வதேச விமான நிலையத்தை பிரதமர் மோடி ஜனவரி மாதம் திறந்து வைத்தார். இந்த விமான நிலையம் ஜூன் மாதம் முதல் செயல்பாட்டுக்கு வந்தது. இதனால் தென் தமிழகத்திலிருந்து வெளிநாடுகளுக்கு செல்பவர்கள் பயனடைவார்கள். சென்னையில் விமான சாகச கூட்ட நெரிசலில் பலி. சென்னை மெரினா கடற்கரையில் அக்டோபர் மாதம் விமான சாகச நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். அதிகப்படியான கூட்ட நெரிசல் காரணமாக 5 பேர் உயிரிழந்தனர் மற்றும் பல பேர் மயக்கமடைந்தனர். லட்சக்கணக்கானோர் திரளும் இதுபோன்ற நிகழ்ச்சிகளில் மக்கள் பாதுகாப்பு ஏற்பாடுகளை தெரிந்து கொண்ட பிறகு கலந்து கொள்ள வேண்டும். மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கத்தை எதிர்த்து போராட்டம். மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் நாயக்கர்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைய உள்ளதாக மத்திய அரசு தெரிவித்திருந்தது. டங்ஸ்டன் கனிமத்தை வெட்டி எடுப்பதற்கான ஏலத்தில் வேதாந்தாவின் துணை நிறுவனமான இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனம் தேர்வானதாக மத்திய அரசு அறிவித்திருந்தது. அதனை எதிர்த்து அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் போராட்டம் நடத்தினர். அதன்படி தமிழக அமைச்சரவையில் டங்ஸ்டன் சுரங்கத்தை எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தமிழகத்தை புரட்டி போட்ட பெஞ்சல் புயல். நவம்பர் மாதம் பெஞ்சல் புயல் காரணமாக தமிழகத்தின் அனைத்து பகுதியிலும் கனமழை பெய்தது. குறிப்பாக வட தமிழகத்தில் அதிக அளவு மழை பெய்தது. அதில் சென்னை, விழுப்புரம், திருவண்ணாமலை, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியது. பாண்டிச்சேரியிலும் அதிகப்படியான மழை பெய்து நகரின் பல பகுதியில் வெள்ளம் சூழ்ந்தது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் மலையில் நிலச்சரிவு. பெஞ்சல் புயல் காரணமாக திருவண்ணாமலையில் அதிக அளவு மழை பெய்தது. அதனால் உலக புகழ்பெற்ற அருணாச்சலேஸ்வரர் மலையில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. மலையடிவாரத்தில் உள்ள வஉசி நகர் பகுதியில் திடீர் நிலச்சரிவு ஏற்பட்டு 7 பேர் உயிரிழந்தனர். மலைப்பகுதிகளிலும் மலையடிவாரத்திலும் வீடு கட்டுவது தொடர்பான போதிய விழிப்புணர்வு இல்லாததால் இது போன்ற நிகழ்வுகள் அடிக்கடி ஏற்படுகின்றது.
திண்டுக்கல் தனியார் மருத்துவமனையில் தீ விபத்து. திண்டுக்கல்லில் திருச்சி ரோட்டில் உள்ள சிட்டி மருத்துவமனையில் டிசம்பர் மாதம் தீ விபத்து ஏற்பட்டு 7 பேர் உயிரிழந்தனர். இரவு நேரத்தில் தரைத்தளத்தில் மின்கசிவு ஏற்பட்டு தீ பரவியது. அப்போது சிலர் மருத்துவமனை லிப்டில் சிக்கிக் கொண்டனர். புகை காரணமாக மூச்சு திணறி லிப்டில் இறந்துள்ளனர். சென்னை அரசு மருத்துவமனையில் மருத்துவர் தாக்கப்பட்ட சம்பவம். சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் புற்றுநோய் பிரிவில் இருந்த டாக்டர் பாலாஜி ஜெகநாத் விக்னேஷ் என்பவரால் கத்தியால் குத்தப்பட்டார். தனது தாயின் புற்றுநோய் சிகிச்சை காரணமாக மனதளவில் பாதிக்கப்பட்ட விக்னேஷ் திடீரென கத்தியால் மருத்துவர் பாலாஜியை தாக்கினார். இதனால் மருத்துவர் படுகாயமடைந்தார். ஈரோட்டில் முன்னாள் இராணுவத்தினர் மற்றும் பொதுமக்களிடம் 1200 கோடி மோசடி செய்த வழக்கு. ஈரோட்டில் உள்ள யூனிக் எக்ஸ்போர்ட்ஸ் என்ற நிறுவனம் முன்னாள் இராணுவத்தினர் மற்றும் சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்த பலரிடம் எக்ஸ்போர்ட்ஸ் முதலீட்டின் மூலம் இரட்டிப்பு லாபம் பெறலாம் என்று கூறி 1200 கோடி மோசடி செய்துள்ளனர். 3 வருடங்களாகியும் பணத்தை திரும்ப பெற முடியாத காரணத்தால் மக்கள் பல போராட்டங்களை நடத்தினர். அதனால் இந்நிறுவனத்தைச் சேர்ந்த ஒரு சிலர் டிசம்பர் மாதம் கைது செய்யப்பட்டனர். அரசின் உதவியோடு பணத்தை திரும்ப பெற முடியும் என்ற நம்பிக்கையில் மக்கள் இன்றும் போராடி வருகின்றனர். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு ஏற்பட்ட வன்கொடுமை. டிசம்பர் மாதம் அண்ணா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் படித்து வந்த மாணவி தனது ஆண் நண்பருடன் கல்லூரி வளாகத்தில் உள்ள ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது திடீரென வந்த கோட்டூர்புரத்தைச் சேர்ந்த ஞானசேகரன் மாணவியின் ஆண் நண்பரை துரத்திவிட்டு மாணவியிடம் கொடூரமான முறையில் தவறாக நடந்து கொண்டது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்தது. இந்த செய்தி தமிழகத்தில் உள்ள கல்லூரிகளில் படிக்கும் மாணவ மாணவிகளின் பெற்றோர்களை அச்சமடைய செய்துள்ளது. விடுதிகளில் படிக்கும் மாணவ மாணவிகள் எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதை இந்த சம்பவம் உறுதிப்படுத்தியுள்ளது. இதுபோன்ற தமிழ்நாட்டில் நடக்கும் முக்கிய செய்திகளையும் தகவல்களையும் தெரிந்து கொள்ள மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.